எதிர்மறை மனிதர்களை சமாளிக்க ஆறு சக்தி வாய்ந்த வழிகள். ஒன்று, எல்லைகளை நிர்ணயித்தல், செட்டிங் பவுண்டரிஸ். உங்களை தற்காத்துக் கொள்ள உறுதியான தனிப்பட்ட எல்லைகளை வகுப்பது மிக அவசியம். குறைந்த நேரத்தை செலவிடுங்கள். தேவையற்ற உரையாடல்களை தவிர்த்து அந்த நபருடன் நீங்கள் செலவிடும் நேரத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். உரையாடல் தலைப்பை மாற்றுங்கள். அவர்களின் பேச்சு எதிர்மறையாக மாறும்போது உடனடியாக உரையாடலை நேர்மறை அல்லது நடுநிலையான தலைப்பிற்கு மாற்றுங்கள். மரியாதையுடன் விலகுங்கள். எதிர்மறை பேச்சை கேட்க முடியவில்லை என்றால், மன்னிக்கவும், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு என்று மரியாதையாகச் சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு விலகிச் செல்லுங்கள். இரண்டு, விமர்சனங்களை வடிகட்டுதல், ஃபில்டரிங் கிரிட்டிசிசம். விமர்சனங்களை கேட்டு அஞ்சாதீர்கள். உணர்ச்சிவசப்படாமல் அவற்றை பகுப்பாய்வு செய்வதே முக்கியம். சரியானதை கண்டறியுங்கள். அவர்கள் சொல்வதில் உண்மை அல்லது ஆக்கப்பூர்வமான கருத்து இருக்கிறதா என யோசியுங்கள். உங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுமானால் அதை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள், மற்றவற்றை நிராகரித்து விடுங்கள். தனிப்பட்ட தாக்குதலாக எடுக்காதீர்கள். எதிர்மறை கருத்துக்கள் பெரும்பாலும் அவர்களின் தனிப்பட்ட பயங்கள் அல்லது பொறாமையின் வெளிப்பாடு மட்டுமே. எனவே இதை புறக்கணித்து உங்கள் இலக்கில் கவனம் செலுத்துங்கள். மூன்று, உங்கள் மீது கவனம் செலுத்துங்கள். Focus on yourself. மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்கள் இலக்குகளை நோக்கிச் செல்வதில் உறுதியாக இருங்கள். உங்கள் இலக்குகளை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் எதை நோக்கி உழைக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து அவர்களின் எதிர்மறை பேச்சு இலக்குகளை தடுத்துவிட அனுமதிக்காதீர்கள். சுய உறுதிப்படுத்துதல். மனச்சோர்வு ஏற்படும் போது, நான் உறுதியானவன், உறுதியானவள், என்னால் இதைச் செய்ய முடியும் போன்ற நேர்மறை உறுதிமொழிகளை நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். மனச்சோர்வை தவிர்க்க உதவும் குறிப்புகள். Tips to avoid demotivation. ஒன்று, நேர்மறைச் சூழலை உருவாக்குங்கள். Create a positive environment. ஆதரவான நபர்களுடன் பழகுங்கள். உங்களை உற்சாகப்படுத்தும், ஊக்கமளிக்கும் மற்றும் உங்கள் வளர்ச்சியில் அக்கறை கொண்ட நண்பர்கள், வழிகாட்டிகளுடன் அதிக நேரம் செலவிடுங்கள். அவர்கள் எதிர்மறை ஆற்றலை சமன் செய்வார்கள். ஊக்கமளிக்கும் உள்ளடக்கங்களை பாருங்கள். உத்வேகம் தரும் புத்தகங்கள், நேர்மறை பேச்சாளர்களின் வீடியோக்கள் அல்லது உற்சாகமான இசையை கேட்கவும். இரண்டு, பதில் சொல்லும் முறையை தேர்ந்தெடுங்கள். Choose your response. சில நேரங்களில் அமைதியாக இருப்பது மிகப்பெரிய பதிலாகும். அமைதியை கடைப்பிடியுங்கள். உங்களை தூண்டிவிட்டு எதிர்வினையாற்ற வைக்கவே சிலர் விமர்சிப்பார்கள். நீங்கள் அமைதியாக இருந்தால் அவர்களால் தங்கள் நோக்கத்தை நிறைவேற்ற முடியாது. மென்மையான பதிலை கொடுங்கள். உங்கள் கருத்துக்கு நன்றி, ஆனால் என் முடிவில் நான் உறுதியாக இருக்கிறேன் என்று மரியாதையாகவும் பதில் கூறிவிட்டுச் செல்லலாம். நீண்ட விவாதங்களைத் தவிர்க்கவும்.
மூன்று. தனிப்பட்ட வளர்ச்சியை தொடருங்கள். Continue personal growth. புதியதை கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்வது அல்லது இலக்கை அடைவது ஆகியவை உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். நீங்கள் வளர்ச்சியடையும் போது மற்றவர்களின் எதிர்மறை கருத்துக்கள் உங்களை தாக்கும் சக்தி குறையும்.